நம்ம திருச்சிக்குள்ளேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது, கோவில், பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நம்ம திருச்சிலேயே ரொம்ப ஃபேவரட்டான, எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச இடம் என்ன அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம kallanai தாங்க. கல்லணையோட அழகை பார்க்க போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அழகை நம்ம ரசிச்சுக்கிட்டே போகலாம். அப்படி போகிற வழி எல்லாமே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோங்க. அதுவும் கல்லணையில் போயிட்டு நல்லா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட குளிச்சுட்டு அப்படியே அங்கே போடுற அந்த ஃப்ரெஷ்ஷான காரமான மீனை சாப்பிட்டுட்டு அப்படியே ராட்டினத்தில் சுற்றிக்கிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணலாம் friends கூட. அதை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome back to our channel. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் நம்ம இன்னைக்கு kallanai போகிறோங்க. kallanai போகிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம காவிரி ஆற்றை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் ஆற்றுல எவ்வளவு தண்ணி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சீசனுக்கு நம்ம காவிரி ஆற்றுல தண்ணி எப்போல்லாம் நிறையா போகுதோ அப்போதைக்கு நம்ம kallanai போனோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். கல்லணையில் நல்லா ஜாலியாக friends கூட குளிச்சுட்டு வரதுக்கு. அதுக்கு தான் இன்றைக்கி kallanai போகிறோம். நம்ம kallanai போகிற டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் சீக்கிரமாகவே போகலான்னு பார்த்தோங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா டைம் நமக்கு செட் ஆகலை. அதனால் நம்ம ஈவினிங் தான் போகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நம்ம ஈவினிங் கரெக்டாக ஒரு 4 மணிக்கு தாங்க அங்கே திருச்சியிலேருந்தே கிளம்பணும். திருச்சியிலேருந்து kallanai பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 15 கிலோமீட்டர் தான். இந்த சீசனில் காவேரி ஆற்றுல நிறையா தண்ணி போயிட்டு இருக்குதுங்க. அதனால் அந்த காவேரி ஆற்றுல தண்ணி போகிற சீசனுக்கு தான் கரெக்டாக அங்கிட்டு வந்து நெல் நாற்றெல்லாம் நடுவாங்க. அதனால் அங்கிட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லா வயல்கள்லையுமே நெல் நாற்று தாங்க நட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நடுவில் வயலுக்குள்ளே பம்பு செட்டில் தண்ணி குதிச்சிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இங்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா நடு வயலுக்குள்ளே சின்னதாக ஒரு ஓட்டி வீடு குடிசை மாதிரி போட்டிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பக்கத்துலேயே நெல் நாற்று நடுறதுக்காக நெல் பயிரெல்லாம் பறிச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு அழகாக இருக்குங்க இந்த காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கு. ஃபுல்லாகவே எல்லாம் விவசாயம் பண்ணுறதுனால செம்மையாக இருக்குது வியூ எல்லாமே. இங்கேயுமே எல்லாம் உழுது போட்டிருக்கிறாங்க நெல் நாற்று நடுறதுக்காக. அதில் பாருங்கள் எவ்வளோ கொக்கு இருக்குது பாருங்கள். கண்ணு கட்டின தூரம் விவசாயம் தாங்க. அதுவும் இந்த சைடு ஆறு வேற ஓடிக்கிட்டு இருக்குதா, அதனால் தண்ணி வந்து ஃபுல்லாக இட்டுருக்குறாங்க. சூப்பராக இருக்குது. இந்த சைடு ரோட்டோரத்தில் இருக்கிற நெல் மூட்டையெல்லாம் பாருங்கள். இந்த வயல்களில் விளைஞ்ச நெல் தாங்க இவ்வளவும் கொண்டு வந்து ரோட்டில் வச்சு எல்லாம் ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க மூட்டை மூட்டையாக. இவ்வளோ நேரம் அந்த சைடு ஃபுல்லாகவே நெற்பயிராக தான் இருந்துச்சு வயலில். அதே கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா இங்கிட்டு ஃபுல்லாக பாருங்கள் கண்ணு கட்டின தூரம் வாழைத்தோப்பு தாங்க. எவ்வளோ தூரத்துக்கு வச்சுருக்கிறாங்க பாருங்கள் வாழைத்தோப்பு. அவ்வளோ அழகாக இருக்குங்க பச்சை பசேர்னு. அப்படியே கொஞ்சம் தூரம் இங்கிட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே ஒரு அண்ணன் பாருங்கள் மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நம்ம எல்லாருமே கிராமத்து சைடு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக லீவு நாள்லலாம் இந்த வேலை தான் பார்த்துட்டு இருப்போம். அதே மாதிரி பாருங்கள் அங்கே ஒரு அண்ணன் மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சீவல் மேலே அந்த சூரிய வெளிச்சம் படவும் அப்படியே மின்னுதுங்க பல பலன்னு. சூப்பராக இருக்குங்க. இது எவ்வளோ அழகாக காற்றுல அப்படியே ஆடிட்டு இருக்கு பாருங்கள். கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு தோப்புக்குள்ளே மயில் நிறையா இருந்துச்சுங்க. நம்ம வந்து இங்கே நின்னதுமே பார்த்தீங்கன்னா வண்டி சத்தம் கேட்டு எல்லா மயிலும் ஓடிடுச்சு. அது ஒரே ஒரு மயில் மட்டும் அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். அப்படியே ரோட்டோரத்தில் வந்தோம் அப்படின்னா டைமிங் ஈவினிங் ஆயிடுச்சுல்ல, அதனால் மாடெல்லாம் மேய்ச்சி இப்போ தான் வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸ்கூல் கலைஞ்சு ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் இப்போ தான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க பாருங்கள். அந்த காலகட்டங்களில் நாங்களும் இப்படி தான் ஸ்கூல் முடித்து அப்படியே வீட்டுக்கு போயிட்டு இருப்போம். அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா kallanai வந்தாச்சுங்க. இந்த டைமிங்க்கு எனக்கு என்ன தோணுது அப்படின்னா இவ்வளோ நாள் கல்லணை வந்து தாங்க நம்ம வந்துட்டு கல்லணை அழகெல்லாம் ரசிச்சுட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். ஆனால் எனக்கு இன்றைக்கி இந்த டைமிங்கில் வரவும் கல்லணைக்கு வர்றதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா அந்த வயல்வெளி அதெல்லாம் பார்த்துட்டு வரவுமே அதுவே ஒரு தனி அழகாக இருக்குங்க. இவ்வளோ நாள் இதில் வந்திருக்கிறேன், ஆனால் இந்த அழகை வந்து நான் பார்த்ததே இல்லை. இன்றைக்கி என்னமோன்னு தெரியலை, நிறைய விவசாயங்கள்லாம் அந்த சைடு பண்ணுறதுனால என்னோன்னு தெரியலைங்க. வரும்போதே வயல்வெளியை பார்க்கும்போதே அவ்வளவு ஜில்லுன்னு இருந்துச்சுங்க. அதுவும் ஃபுல்லாக ஆற்றுல தண்ணி போய்கிட்டு இருக்கும், நல்லா செம்மையாக கூலிங்கு, அவ்வளோ கூலிங்காக காற்றடிச்சிட்டு இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த கிளைமேட் வேறு செம்மையாக இருக்குங்க. வெயில் வந்து அந்தளவுக்கு இல்லை, நார்மலாக தான் இருக்குது. அதுவே என்னன்னு தெரியல, சூப்பராக இருக்குது. நம்ம வந்து கல்லணை வர்றதுக்கு 2 ரோடு இருக்குங்க. ஒரு ரோடு பார்த்திங்கன்னா ஆற்றுக்கு லெஃப்ட் சைடு வரும், இன்னொரு ரோடு பார்த்திங்கன்னா ஆற்றுக்கு ரைட் சைடு வருங்க. அதுக்கு ஆற்றுக்கு ரைட் சைடு வர ரோட்டில் வந்தோம் அப்படின்னா தான் சூப்பராக இருக்குங்க. இன்னும் ஆற்றுக்கு ரொம்ப பக்கத்தில் வரலாம். அது ஆற்றுல வர தண்ணி அப்படியே பார்த்துக்கிட்டே வரலாம், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம இப்போ வந்த ரோடு பார்த்திங்கன்னா ஆற்றுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிற ரோடு, கரெக்டாக அந்த சத்திரத்துலேருந்து நேராக உள்ளே வரதுங்க. போகும்போது பார்த்திங்கன்னா அந்த ஆற்று ஓரத்துலேயே போகிற ரோட்டில் போகலாம். அது வியூ எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள், அதுவுமே இன்னும் அழகாக இருக்கும். நம்ம இப்போ அந்த கல்லணையோட ஒரு பகுதியில் நின்றுட்டு இருக்கிறோம். இந்த dam இல் வந்து இந்த சைடு வந்து தண்ணி வந்து அந்தளவுக்கு ஓப்பன் பண்ணி விடலை. ஒரே ஒரு கேட்டில் தாங்க தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுருக்குறாங்க. அதுலேருந்து வெளியே போகிற தண்ணியவே பாருங்கள் எவ்வளோ வேகமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. சூப்பராக இருக்குங்க இது பார்க்குறதுக்கே. அதுவும் இதில் தண்ணி போய்கிட்டு இருக்கும் போதே அந்த தண்ணிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கல்லெல்லாம் இங்கே நிறையா கிடக்குது பாருங்கள். அந்த கல்லுலலாம் அந்த நாரை கொக்கு எல்லாமே அதில் வந்து உட்காந்துருக்குதுங்க. அது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க வியூவு. அதை மீன் பிடிச்சி அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்குது. ஏன்னா அந்த ஓரத்தில் தான் பார்த்தீங்கன்னா தண்ணியை எதிர்த்து மீன் நிறையா வரும்ல, அதுலேருந்து வர்ற குட்டி குட்டி மீன்லாம் பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்குது கொக்கெல்லாம். அது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம கல்லணையோட டேமுக்கு உள்ளே பார்க்குறோங்க. இதில் பாருங்கள் தண்ணி எவ்வளவும் நிரம்பி வழிஞ்சிருக்கு அப்படின்னு. நம்ம இதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக ஒரு டைம் வந்திருந்தோம்ல, அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தாங்க தண்ணி கட்டுந்துச்சு. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் மழை பெஞ்சதில் தண்ணி நிறைய ஏறி இருக்குதுங்க. இந்த ஓரத்தில் பாருங்கள், அங்கே உள்ளே நின்றுட்டு இருக்கிறாங்க பாருங்கள், தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து பெரிய மீன் அந்தளவுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் பார்த்த வரைக்குமே எல்லாம் சின்ன சின்ன மீனாக தான் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அங்கே உள்ளே எவ்வளோ தூரம் நடந்து உள்ளே போயிருக்கிறாங்க பாருங்கள். அந்த சைடு வரிசையில் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வலை போட்டு பிடிச்சிருக்கிறாங்க. அந்த கையிலலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நிறையா மீன் வச்சிருக்கிறாங்க அதில். இங்கே சில பேர் தூண்டில் போட்டும் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, சில பேர் வலை விரிச்சும் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் லோக்கல் ஆளுங்களாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே மீன் பிடிக்க விட மாட்டாங்க, லோக்கலில் இருக்கவங்களை மட்டும்தான் மீன் பிடிக்க அலோவ் பண்ணுவாங்க. நம்ம இப்போ அடுத்ததாக கரிகால சோழன் மணிமண்டபத்துக்கு வந்தாச்சுங்க. அந்த மணிமண்டபத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா உள்ளே வந்து இந்த கல்லணையோட ஹிஸ்ட்ரி எல்லாமே படமாகவும் போட்டு வச்சுருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா நோட்ஸாகவும் எழுதி வச்சுருப்பாங்க. நமக்கு சப்போஸ் அதை பற்றி தெரியல அப்படின்னா அதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாங்க. சூப்பராக இருக்கும் உள்ள வியூஸ் எல்லாமே. ஃபோட்டோகிராஃபி அந்த பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இங்கே மணிமண்டபத்துக்குள்ளே பாருங்கள், குரங்குகள் நிறையா இருக்குங்க. அந்த கீழே இருக்க அந்த புல் செடிகள் எல்லாம் வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது பறித்து. அங்கே ஒரு சின்ன குட்டி பாருங்கள், குரங்கு குட்டி.
அது இப்போ தான் பிறந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப குட்டியாக இருக்குங்க. எவ்வளவு க்யூட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்லா சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. அங்கிட்டு இங்கிட்டு மரத்துக்கு மரம் தாவி விளையாண்டுட்டு இருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த கரிகால சோழன் மணிமண்டபத்துக்கு 4 சைடுமே ஓப்பனிங் வச்சுருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற என்ட்ரன்ஸ் ஃபஸ்ட்டு நுழைவாயில். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் சைடு இருக்குது. நம்ம பேக் சைடு வியூ பார்த்தோம் அப்படின்னா பேக் சைட்லேருந்து இந்த ஆற்றுல போகிற தண்ணியை வந்து டைரெக்டாக அங்கே நின்று பார்க்கலாங்க. அது அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா இந்த வியூ வந்து அங்கே பாலத்துக்கு மேலே நின்று பார்த்துட்டு இருந்தோம். அதே இங்கே வந்து மணிமண்டபத்துக்கு பின்னாடி இருந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே மீன் பிடிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் அப்படியே எவ்வளோ பக்கத்தில் தெரியுது பாருங்கள். நீங்கள் kallanai இல்லாட்டி முக்கம்பு இங்கே 2 சைடு போனாலுமே மீன் வந்து அங்கேயே ஃப்ரெஷ்ஷாக பிடிப்பாங்கல்ல பார்த்தீங்களா, அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணுவாங்க. அவங்கள்ட்டே நீங்கள் போய் டேரெக்டாக ஃப்ரெஷ்ஷு மீனாக வாங்கிக்கலாம், நல்லாயிருக்கும். இதை விட முக்கம்புல நிறையா மீன் பிடிப்பாங்கங்க. அது வந்து ரொம்ப பெரிய பெரிய மீனாக பிடிச்சிட்டு இருப்பாங்க. அங்கே போனீங்கன்னா நீங்கள் கண்ணெதிரே பார்த்து வலை போட்டு பிடிக்கிறதெல்லாம் பார்க்கலாம். அவ்வளவு பெரிய பெரிய மீனாக இருக்கும். நான் இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கம்பு போகும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் அங்கே எவ்வளோ பெரிய மீன்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம கரிகால சோழன் மணிமண்டபத்தோட உள் சைடுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடியே நிறைய வீடியோவில் போட்டிருக்கிறோம். இந்த பெயிண்டிங், இந்த ஹிஸ்ட்ரி, அது கீழே எழுதியிருக்கிற அந்த நோட்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா தனியாகவே இதுக்கு முன்னாடி போட்டிருக்க வீடியோவில் ஃபுல்லாகவே இதே தனியாக ஒன்று தான் காமிச்சிருக்கிறோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சப்போஸ் இதை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா நமக்கு இதுக்கு முன்னாடி போட்டிருக்க வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா அதில் ஃபுல்லாகவே இருக்கும் இதை பற்றி எல்லாமே. இதுதான் பார்த்தீங்கன்னா கரிகால சோழனோட உருவ சிலைங்க. ஃபுல்லாக வெண்கலத்திலே செஞ்சுருக்கிறாங்க. இது 3 டன்னுங்க. இந்த யானையோடு சேர்த்து அப்படியே பார்த்தீங்கன்னா 3 டன்னில் வெண்கலத்தில் செஞ்சுருக்கிறாங்க. இவர் தான் இந்த kallanai உருவானதற்கு ஒரு முக்கிய காரணம். அவரை பெருமைப்படுத்துறதுக்காகவே பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டு இவருக்கு தனியாக அவங்க ஒரு உருவ சிலையே வச்சு மணிமண்டபம் கட்டியிருக்கிறாங்க. நம்ம மணிமண்டபத்தெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அடுத்தது எங்கே வந்திருக்கோம்னா கல்லணையோட நம்ம மெயினான பிளேஸ்க்கு வந்திருக்கிறோங்க. நம்ம வீக்கெண்டில் வந்திருந்தோம் அப்படின்னா எங்கெல்லாம் நிற்கவே முடியாது, அந்தளவுக்கு க்ரௌடாக இருக்கும். இன்றைக்கி திங்கக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம ஒர்க்கிங் டேஸில் வந்ததுனால கூட்டமே இல்லைங்க, அப்படியே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. வாங்க அப்படியே கீழே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. கீழே வந்ததுமே இங்கே ஒரு சின்னதாக பிரிட்ஜ் மாதிரி இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து சின்னதாக ஒரு வாய்க்கால் மாதிரி தண்ணி போய்கிட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே இருந்து வர்ற தண்ணியில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து அதில் வாய்க்காலில் போய்கிட்டு இருக்குது. அது கீழே பாருங்கங்க, ஃபைனலாக கல்லணையோட வியூங்க எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். கீழே தான் ஆள் நிறையா பேர் இருக்கிறாங்க. நான் மேலே இருந்து பார்க்கும்போது கூட்டமே இல்லாமல் இருந்துச்சுங்க. இங்கே கீழே வந்து பார்த்ததுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ பேர் உள்ளே குளிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. ஃபுல்லாகவே பசங்க தாங்க அதிகமாக இருக்கிறாங்க அந்த சைடு. நீங்களாம் இந்த சீசனில் kallanai வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாங்க. அது சூப்பராக இருக்கும். அது இந்த வாய்க்கால் இருக்குது பாருங்கள், மறக்கவே முடியாதுங்க. போன டைம் வந்துட்டு இந்த வாய்க்காலில் தாங்க உள்ளே அப்படியே குதிச்சு குதிச்சு விளையாண்டுட்டு இருந்தேன். ஃபஸ்ட் டைம் உள்ளே போகும்போது ரொம்ப பயமாக இருக்குங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கு இந்த வியூ ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் கீழே இறங்கி போய் அந்த இடத்துல நின்று பார்த்தோம் அப்படின்னா லைட்டாக கொஞ்சம் பயமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நமக்கு இந்த வாய்க்காலில் உள்ளே போயிட்டு நிறைய இடத்துல கை கால்லெல்லாம் ஃபுல்லாக கிழிச்சிருச்சு. இந்த வாய்க்காலெலாம் தண்ணி போயிட்டு இருக்குது பாருங்கள். அந்த டேர்னிங்கில் தான் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு போய் நம்ம மோதுறதுனால அங்கே ரொம்ப காயம் படுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நிறைய பேர் அதில் உட்காந்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நீங்கள் வர்றதா இருந்தால் கண்டிப்பாக சிங்கிளாலாம் வரக்கூடாதுங்க. ஒன்று வந்தால் கப்புள்ஸாக வரணும், அப்படி இல்லையா ஃப்ரெண்ட்ஸோடு வரணும், அப்படி இல்லாட்டி ஃபேமிலியாக வரணும். தனியாலாம் வந்தீங்க அப்படின்னா என்னைய மாதிரி இங்கே வெளியவே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறத வேண்டியது தான். ஏன்னா செம்மையாக இருக்குங்க பாருங்கள். எவ்வளோ பேர் நல்லா கேங்காக அப்படியே அந்த வாய்க்காலில் உட்காந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க.
சைடில் வந்து அந்த கட்டையில் மட்டும் கிழிக்காமல் கையை மட்டும் வச்சுக்கணும். இல்லாட்டி கையில் பட்டுச்சு அப்படின்னா லைட்டாக செராச்சு விட்ருதும். ஏன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காங்கிரீட் கட்டை தான் அதில் போட்டுருக்குறாங்க. கை காலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செராய்ப்பு ஏற்படுத்திடுது அது. நம்ம திருச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு செம்மையான பிளேஸ் அப்படின்னா நம்ம kallanai, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கம்புங்க. இது ரெண்டுமே இதுதான் பெருசு அப்படின்னு சொல்லிட முடியாது. இங்கே தான் செம்மையாக enjoyment இருக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாதுங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று சலிச்சது இல்லைங்க. கல்லணையா முக்கம்பா அப்படின்னு கேட்டால் எனக்கு எதுன்னு சொல்லவே தெரியாது. ஏன்னா அந்தளவுக்கு ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். என்ன இந்த கல்லணையில் இந்த அருவியில் வந்து ஃபுல்லாகவே நெட்டுக்கும் எங்கே வேணாலும் போய் உள்ளே குளிச்சுட்டு வரலாம், செம்மையாக இருக்கும். முக்கம்பில் வந்து சின்னதாக ஒரு இடத்துல மட்டும் தான் உள்ளே போய் குளிக்க முடியாது. அதுதான் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். மற்றதெல்லாம் வந்து அந்தளவுக்கு சேஃப்டி இருக்காது. இங்கே இதுலேயே பாருங்கள் தெரியும் உங்களுக்கு, இந்த பசங்கள்லாம் எவ்வளோ தூரம் உள்ளே போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அப்படியே அதில் சறுக்கிட்டு சறுக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த லாஸ்ட் வரையும் கூட போயிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாங்க. ஆனால் ஒன்று நீச்சல் தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உள்ளே போயிட்டு வர முடியும். அப்படியுமே பார்த்தீங்கன்னா சில பேர் இதில் போயிட்டு ஏதாவது காயம் பட்டுட்டு தான் வராங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஞ்சராக தான் இருக்குது. ஆனால் அந்த பசங்களாக இருக்கவும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க, எதையுமே கண்டுக்காமல். ஆனால் செம்மையாக தாங்க இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. ஆனால் அவங்க எப்படி தான் அங்கேருந்து பயப்படாமல் உள்ளே போயிட்டு இருக்கிறாங்களோ. தண்ணி நல்லா ஃபோர்ஸாக தாங்க வந்துட்டு இருக்குது. எவ்வளோ ஸ்பீடாக தண்ணி வந்துட்டு இருக்குது பாருங்கள். இதில் கீழே ஒருத்தர் உள்ளே உட்காந்து குளிச்சுட்டு இருக்கிறாரு பாருங்கள். கல்லணையில் நல்லா தடுக்கு தடுக்காக இருக்குங்க. அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கிறதுனால ஒரு இதுக்கும் கீழே உட்காந்து குளிச்சுக்கிட்டு இருக்கலாம். நல்லா தாங்க இருக்குது. அது கீழே பாருங்கள், இங்கே நம்ம வாய்க்கால் இதுதான். அங்கே தண்ணி வாரதோ இல்லையோ, நமக்கு இந்த வாய்க்காலில் வர்ற தண்ணியே ரொம்ப அதிகம் தான் இதில் வாரதே. இதுனா கொஞ்சம் சேஃப்டியாகவும் இருக்கும். பக்கத்தில் நீச்சல் தெரியாட்டி இதில் உள்ளே உட்காந்தா போதும், அது பாட்டில் இழுத்துட்டு போயிட்டு இருக்குதுங்க. நம்ம இந்த வாய்க்காலில் போகிற தண்ணி மேலேருந்து பார்க்க தாங்க சின்னதாக இருக்குது. கீழே போய் பார்த்தோம் அப்படின்னா ஆள் நிற்கவே முடியாதுங்க. அதில் அப்படியே தள்ளிட்டு போயிடும். அவ்வளோதுக்கு ஸ்போர்ட்ஸாக வந்துட்டு இருக்குது, தண்ணி ஸ்பீடாக வருது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி நிறையா வந்துட்டு இருக்குது. இதில் வந்து தண்ணி கம்மியாக வரும்போது அந்த kallanai dam இல் தண்ணியே இல்லாத போது கொஞ்சமாக தான் திறந்து விடுவாங்க. அது ரொம்ப கம்மியாக வரும். அப்போதைக்கு நம்ம எல்லாருமே உள்ளே போய் அங்கே வரையும் நின்றுட்டு வரலாம். நீச்சலே தெரியாட்டியும் உள்ளே போய் வரலாம், சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இங்கே பாருங்கள், இந்த வாய்க்காலில் போயிட்டு இருக்கிறாங்க ஒரு கப்புள்ஸு. எவ்வளோ ஜாலியாக போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அவங்க சில நேரம் அதில் மூழ்கிடுறாங்க. அப்படியே உள்ளே மூழ்கிட்டு மூச்சு விட முடியாமல் அப்படியே பயந்துட்டு எந்திரிச்சு போயிட்டு இருக்கிறாங்க. செம்ம காமெடியாகவும் இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், மேலே அந்த கட்டையில் ஒரு பையன் மேலே போயிட்டு இருக்கிறான் பாருங்கள். அங்கேருந்து கீழே குதிக்க போகிறாங்க. அந்த ஒரு இடத்துல வந்து ஆழம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கரெக்டாக அந்த இடத்துல குதிக்கிறாங்க. ஏன்னா நம்ம அதை பார்த்து தான் குதிக்கணும், அந்தளவுக்கு சேஃப் இல்லை. ஆனால் பாருங்கள் எப்படி குதிச்சு நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. நம்ம போன டைம் வரும்போது வீக்கெண்டில் வந்திருந்தோமா, அப்போதைக்கு நிறையா பசங்க அப்படியே கேங்காக வந்திருந்தாங்க. செம்மையாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு நல்லா நிறையா பேர் உள்ளே குதிச்சிட்டு இருந்தாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டேஸ்லேயே பாருங்கள் இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. பசங்களாம் எவ்வளோ பேர் அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அடுத்த இன்னொரு கப்புள்ஸ் அவங்களே திரும்பவும் ரிட்டர்ன் வந்துட்டாங்க. திரும்பவும் பார்த்தீங்கன்னா அதில் உள்ளே குதிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே ரெண்டு பேரை பாருங்கள், மூழ்கிருச்சுங்க உள்ளே. பாவங்க, அவங்கள பாருங்க எந்த அளவுக்கு பயந்து போய் கிடக்குறாங்கன்னு. கால்லாம் தேய்ச்சிக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. அங்கே பாருங்க, போய் அவரையும் பிடிச்சி இழுத்துட்டு போகுதுங்க. தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக போயிட்டு இருக்குது பாருங்க. அவங்களுக்கு சொன்னால் தெரியாது, ஆனால் பாருங்க எந்த அளவுக்கு தெரியுது அப்படின்னு. அவங்க 3 பேராயிலையுமே பேலன்ஸ் பண்ணி நிற்க முடியல அந்த வாய்க்காலில். அந்த அளவுக்கு தண்ணி இழுத்துட்டு போயிட்டு இருக்குதுங்க.
ஐயா ஐயா, உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே. ஐயா காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. கீழ.
உங்களுக்கு நீச்சலே தெரியாட்டியும் பரவாயில்லைங்க, இந்த வாய்க்காலில் உள்ளே குதிச்சு ஜாலியாக போய்கிட்டு இருக்கலாங்க. செம்மையாக இருக்குது பாருங்க. நமக்கு நீச்சல் அதிகமாக தெரியல அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. இந்த வாய்க்கால் இருக்கிற வரையும் நீங்கள் பயப்படாமல் உள்ளே போயிட்டுக்கலாம். ஆனால் அதில் போகிறதே சில பேர் பயந்துட்டு தான் போயிட்டாங்க. இங்கே பாருங்க ஒரு பாப்பாவை, பாவங்க பயந்துருச்சுங்க. அது கீழே விழுந்து விழுந்து எந்திரிச்சு போகுதுங்க. அங்கே பாருங்க, அவங்களே முன்னாடி போகிற அவங்க அந்த பையனையும் போட்டு அமுத்திக்கிட்டு போகுது, பிடிச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டு. இதுவும் உள்ள மூழ்கி மூழ்கி போயிட்டு இருக்கு. எல்லாரும் பார்க்குறாங்க பாருங்க. செம்ம பாவமாகவும் இருக்குது, காமெடியாகவும் இருக்குங்க பார்க்குறதுக்கு. அவ்வளோ வேகமாக இழுத்துட்டு போயிட்டு இருக்குதுங்க. அந்த வெயிட் கம்மியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி அடிச்சுட்டு போயிடுச்சு வேகமாக.
காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, ஐயோ என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
இது இல்லாமல் அங்கே ஆற்றுக்கு அந்த சைடு பாருங்கள், அங்கிட்ட அவுட்டரில் நல்லா கப்புள்ஸ்லாம் ஜோடியாக உட்காந்துக்கிட்டு நல்லா ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. செம்மையாக தாங்க இருக்குது. நீங்கள் ஃபேமிலியாக வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, செம்மையாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான இடங்க இது. friends எல்லாம் பாருங்கள், அங்கே உள்ள எவ்வளவு தண்ணி குதிச்சிட்டு இருக்குது. அதில் பாருங்கள் உள்ளே அவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. நடு இதில் உள்ளே நின்றுட்டு இருக்கிறாங்க ஆற்றுக்குள்ளே. நம்மளும் friends ஓட நல்லா குரூப்பாக வந்திருந்தா கண்டிப்பாக உள்ளே இறங்கி ஜாலியாக குளிச்சிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம மொபைலு பர்ஸு எல்லாமே நம்ம பாக்கெட்டில் இருக்கிறதுனால தனியாக வரும், அதுதான் கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னா யார்ட்டையாவது கொடுத்துட்டாவது உள்ளே இறங்கி ஜாலியாக குளிக்கலாம் தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால். யாருமே இல்லை அப்படிங்கவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு உள்ளே ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இங்கே மேலே நின்று வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்க முடியுது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் செம்ம ஜாலியாக தாங்க இருக்குது. அந்த தண்ணி எல்லாமே வேகமாக ஃபோர்ஸாக வரும். அதுலேருந்து மேலே நீராவி அப்படியே பனித்துளி மாதிரி அப்படியே மேலே போய்கிட்டு இருக்குது பாருங்கள். நம்ம பாலத்து மேலெல்லாம் போய் நின்னோம் அப்படின்னா அந்த நீராவி எல்லாமே நம்ம மேலே வந்து பனி சாரல் மாதிரி வந்து அடிக்குங்க. இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு அப்படியே காற்றுல பனித்தண்ணி மாதிரி மேலே போயிட்டு இருக்கு பாருங்க. சின்ன சின்னதாக அப்படியே சூப்பராக இருக்குங்க. நம்ம லாஸ்ட்டாக அங்கே kallanai வரும்போது இந்த இடத்துலலாம் நிறைய பேர் உள்ளே நின்று குதிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த டைம் வந்து அதிகமாக யாரும் உள்ளே குதிக்கலை. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் மேலே நின்று குதிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இங்கே அடுத்ததாக ஒரு ஃபேமிலியாக வந்துருக்குறாங்க. அப்படியே கேங்காக வந்துருக்குறாங்க பாருங்கள். எல்லாரும் ஒரே நேரத்தில் குதிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். செம்ம ஃபன்னாக தாங்க இருக்க போகுது. அங்கே பாருங்கள், ஒருத்தங்க குதிச்சிட்டாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வரிசையாக எல்லாரும் ஒரே நேரத்தில் குதிச்சிட்டாங்க. தண்ணி எந்த அளவுக்கு தள்ளிட்டு போய்கிட்டு இருக்குது பாருங்க. செம்ம ஜாலியாக இருக்கிறாங்க. நம்ம பார்க்குற நமக்கே இவ்வளோ ஜாலியாக இருக்குது. இன்னும் நம்மளும் போய் உள்ளே குதிச்சோம் அப்படின்னா எவ்வளோ ஜாலியாக இருக்கும் பாருங்க. செம்மையாக இருக்குங்க. ஃபேமிலியாக அப்படியே எல்லாம் ஒன்றா போய்கிட்டு இருக்கிறாங்க வரிசையாக.
வீக்கெண்டுனா நீங்கள் kallanai தாங்க வரணும். செம்மையாக இருக்குங்க. அதுவும் இந்த சீசனுக்கு நல்லா இந்த மாதிரி தண்ணியில் ஆட்டம் போட்டுட்டு நல்லா குதிச்சுட்டு ஜாலியாக இருந்தோம் அப்படின்னா இன்னமுமே செம்மையாக இருக்குங்க. இங்கே பசங்களாம் பாருங்கள் எப்படி வரிசையாக போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. நீங்கள் ரொம்ப பயமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே ஸ்டார்டிங்லலாம் உட்காரக்கூடாது. அது வேகமாக ஆளை அடிச்சுட்டு வந்துடும். கொஞ்சம் தூரம் இங்கிட்டு வந்து இப்படி உட்காந்துருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே தெரிஞ்சுக்காது. அங்கே பாருங்கள் திரும்ப எவ்வளோ ஜாலியாக போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு.
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா? நீ அம்மாவை
அருவியோட முன்னாடி சைடு அந்த கல்லணையில் அங்கே வந்து ஃபுல்லாக பசங்களாக இருந்தாங்க அதிகமாக. அங்கே வந்துட்டு உங்களுக்கு குளிக்க செட் ஆகலை அப்படின்னா ஃபேமிலியாக வந்துருந்தீங்க அப்படின்னா லேடிஸ்லாம் இந்த சைடு இங்கிட்டு உட்காந்து குளிச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இதுலேயுமே அந்த வாய்க்கால் வந்து இங்கே வரையுமே அப்படியே போகுது பாருங்கள். இந்த வாய்க்கால் அப்படியே இங்கேருந்து போய் நேராக அப்படியே அந்த மீன் பண்ணையை தாண்டி அங்கே வரையும் போகுதுங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வெளியே போகுது.
இங்கே வரையுமே உங்களுக்கு நீச்சல் தெரியாட்டி இந்த சைட்லாம் அங்கிட்ட உள்ளே குதிக்கலாம். அதுங்க பாருங்கள், சின்ன பசங்கள்லாம் உள்ளே குதிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நீச்சல் தெரியாதவங்க அப்படின்னா சின்ன பசங்களாம் கூட்டியிருந்தீங்கன்னா இந்த சைடு உட்கார வச்சுக்கலாம். இது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் அந்த வாய்க்கால். இந்த சைடு வந்து தண்ணி அந்தளவுக்கு ஃபோர்ஸாக வராது, ரொம்ப ஸ்லோவாயிரும் இந்த சைடு. அந்த டேர்னிங் வரைக்கும் தாங்க ரொம்ப ஃபோர்ஸாக வரும் தண்ணி, அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்லோவாயிரும். இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா சும்மா தான் அப்படியே ஜாலியாக இருக்கும். நீங்கள் சின்ன பிள்ளைங்களாம் கூட்டி வந்தீங்கன்னா இந்த சைடு உட்கார வச்சு ஜாலியாக குளிக்க வச்சுட்டு சேஃப்டியாக பார்த்துட்டு சேஃப்டியாக கூட்டி போயிடலாம். நம்ம வந்திருக்கிற டைமிங்லாம் அங்கே கல்லணைக்கு நிறைய ஸ்கூல்ல இருந்தெல்லாம் நிறைய பேர் கூட்டிகிட்டு வந்துருக்கிறாங்க. ஸ்கூல் சில்ட்ரன்ஸ் எல்லாமே இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸ்கூல் மூலியமாக கூட்டிகிட்டு வருவாங்க போல. இங்கே இருக்க லோக்கல் ஹாலிடேஸில் வந்து வெக்கேஷனுக்காக இங்கிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதுவுமே ஜாலியாக தாங்க இருக்கும். இங்கே வந்து தண்ணியெல்லாம் போயிட்டு இருக்கு பாருங்கள். அந்த வாய்க்கால்லேருந்து வர தண்ணி தாங்க இங்கே இருக்கிற அந்த குழா வழியாக அங்கே போயிட்டு இருக்குது. இது எதுக்கு போகுது அப்படின்னா அங்கே இருக்கிற மீன் பண்ணைக்குங்க. இது வந்து மீன் பண்ணை. இதில் வந்து மீன் எல்லாமே இங்கே நிறையா விட்டுருப்பாங்க, வளர்ப்பு மீனுக்காக விட்றாங்க. அதுதான் அந்த தண்ணியெல்லாம் அங்கேருந்தே வந்துட்டு இருக்குது பாருங்கள். ஒரு அடுக்கடுக்காக இருக்குங்க, குளம் மாதிரி பெரிய சைஸில். தண்ணி அதிகமாக வந்துச்சுன்னா இது எல்லாமே மூழ்கிருங்க. தண்ணி கம்மியாக இருக்க நேரத்தில் தான் இங்கே வந்து நம்மளால் இங்கே வந்து கீழே நின்று பார்க்க முடியும். போன டைம் வரும்போதெல்லாம் அங்கெல்லாம் நம்ம கீழே வரவே முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு தண்ணி அதிகமாக போயிட்டு இருந்துச்சு. யாரையுமே உள்ளே இறங்கவே அலோவ் பண்ணல. நம்மளாம் இந்த இடத்துலலாம் போன டைம் உள்ளே குளிச்சுக்கிட்டு இருந்தோங்க. அவ்வளோ தண்ணி போயிட்டு இருந்துச்சு. நான் நிற்கிற இந்த இடத்துலலாம் போன டைம் வந்து நான் குளிச்சுக்கிட்டு இருந்தேன். போன வீடியோவில் பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருந்திருக்கும். இந்த இடத்துல நான் குளிச்சுக்கிட்டு அப்படியே ஜாலியாக நீச்சல் அடிச்சுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ இந்த டைமில் வந்து இந்த சீசனில் தண்ணி போன டைமோட கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நம்மளால் இங்கே கீழேயே இறங்கி வந்து இங்கே நிற்க முடியுதுங்க. இங்கிட்டு ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளவு தண்ணி போயிட்டுருக்கு அப்படின்னு. இந்த டேமுக்கு அடுத்த சைடு பார்த்தீங்கன்னா இன்னொரு dam இருக்குது. அதில் வந்து தண்ணி ஓப்பன் பண்ணி விடுவாங்க. ஆனால் அதில் வந்து யாரையுமே குளிக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கே இருக்கிறத விட அங்கே தண்ணி அதிகமாக போயிட்டுருக்கும். அதனால் வந்து சேஃப்டி பர்பஸ்க்காக யாரையுமே உள்ளே இறங்கவே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேர் அதையும் மீறி பசங்க வேணால் உள்ளே இறங்கி குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த சைடு பாருங்கள், மீன் பண்ணையிலேருந்து எக்ஸ்ட்ரா வர தண்ணி வெளியே வந்து அவுட்டரில் வந்துகிட்டு இருக்குது. கண்ணு கட்டின தூரம் பாருங்கள் எவ்வளவு அருவி அப்படியே எவ்வளோ லாங்கில் இருக்குது அப்படின்னு. நான் அப்படியே அப்படியே உள்ளே கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருந்தாங்க. நல்லா ஜாலியாக தான் இருந்துச்சு. தண்ணி ஆனால் செம்ம சில்லுன்னு இருக்குங்க. ஆனால் உள்ளே தான் இறங்கி நம்மளால் குளிக்க முடியலை. ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு ஒரு செம்மையான பிளேஸுங்க. ஆனால் நம்ம வந்தது கொஞ்சம் இருட்டாயிருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துருந்துருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். சுற்றி பார்க்குறத விட நம்ம உள்ளே நல்லா என்ஜாய் பண்ணி இருந்திருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். அங்கே முன்னாடியெல்லாம் ஒரு அண்ணன் உள்ளே இறங்கி குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். செம்மையாக தாங்க இருக்குது. ஆனால் கொஞ்சம் இருட்டாயிருச்சு. அதனால் நம்மளால் ரொம்ப நேரம் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அவ்வளோதான். நம்ம நேராக அப்படியே வெளியே போயிட்டு மீன் சாப்பிட்லாங்க. அடுத்தது நம்ம kallanai மீன் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வந்தோடனே பார்த்திங்கன்னா அங்கே மீன் கடைக்கு வந்தாச்சு. மீன் பார்த்திங்கன்னா ஒரு மீன் வந்துட்டு 40 ரூபா சொல்கிறாங்க. அந்த பெரிய மீன். கீழே இருக்கிற அந்த 3 பீஸ் பார்த்திங்கன்னா ஒன்று வந்து சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா 3 பீஸ் 50 ரூபா, பெருசாக இருந்துச்சுன்னா 2 பீஸ் 50 ரூபா சொல்கிறாங்க. நம்ம அதனால் பெரிய மீன் மட்டும் ஒன்று ஆர்டர் பண்ணியாச்சு. ஆர்டர் பண்ணோன்னே மீன் கடைக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா இங்கே ராட்டினம்லாம் இருக்குது பாருங்கள். செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உள்ள டிக்கெட் 50 ரூபாங்க இதில் ஒரு ஆளுக்கு. செம்மையாக இருக்குங்க. மீன் வந்து நமக்கு வந்துருச்சுங்க. அப்படியே நம்ம நல்லா சாப்பிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதாங்க. நம்ம வீட்டுக்கு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா 8 மணி ஆயிடுச்சுங்க. டைம் போனதே தெரியலை. நம்ம ஜாலியாக சுற்றிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாலத்து மேலே போய்கிட்டு இருக்கிறோம். ஓகே friends, இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நாங்களும் வீட்டுக்கு கிளம்புறோம். Bye bye, tata.
உசுரை வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே.
தெய்வமே, அட பாவிகளா, இழுத்து போட்டு கொன்றாங்க.